நகுலவதியார். அடுத்ததாக
அடுத்ததாக ராணி சம்பந்தர் அவர்கள் இணைகிறார்.
ஓ
ஆ, எங்கள் ராணி சம்பந்தர் ராணி சம்பந்தர் அவர்கள் ஜெர்மனியிலிருந்து.
ஒரு ஒரு படியுங்கள் வாரன்.
எங்கள் வீட்டில் முன்பக்கம் பெரிய முற்றம், அதில் பக்கத்து வீட்டு பிள்ளைகள் ரகு, ஜெகன், சுசி, மதி, சந்திரா எல்லோரும் சேர்ந்து இரண்டு பிரிவுகளாக பிரித்து கிளித்தட்டு, கிட்டிப்புல் அழித்தல், ஊசி போட்டு எட்டுக்கோடு, மாங்கொட்டை தட்டி கொண்டு போவது, பேணி அடுக்கி உயரமாக வைத்து பந்தை எறிந்து விழுத்துதல், மாபிள் உருட்டி கிடங்கில் விழுத்துதல் போன்ற பல விளையாட்டு மாலை நேரம் விளையாடினோம். தோற்றவர் அழுது கொண்டே போவார்கள். இப்போது இவர்கள் கனடாவில் இருக்கிறார்கள். கனடாவிற்கு ஆறு வருடங்களுக்கு முன் சென்ற போது அங்கே சந்தித்து கொண்டோம் என்று இணைத்து சிறப்பித்திருக்கிறார் ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. ஆம், சிறப்பு ராணி என்று ஆறு வருஷத்துக்கு பிறகு போகவில்லை என்று கேட்டபடி இப்படி போகவில்லை இப்பொழுது கூட வாட்ஸ்அப்பில் உங்களிடம் தொடர்பில் இன்னும் இருக்கிறார்களா என்று உங்களிடம் வினவியபடி உற்சாகமான வணக்கம் நகுல்.
இனிய உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும்.
உற்சாகமான வணக்கம், நன்றி நகுல்.
வணக்கம் வணக்கம்.
தமிழரண்டியுடைய வரிகளை வாசிக்கிறீங்களோ?
ஓ எங்க
ஆ, வாங்க நகுல். தொடர்கிறார் தமிழர் கவிராஜன் அவர்கள். ஆ.
கமல் கவிராஜன் அவர்கள் பெற்றோரே தெய்வம் வருகை. சிறுவயது விளையாட்டு இடமாக எங்கள் வீட்டு முன்னாலே பண்டாரிக்குளம் அரசினர் தமிழ் அஹ், பாடசாலை இருந்தது. பாடசாலை முடிந்தவுடன் பக்கத்து வீட்டு ஆண்கள் பெண்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கிளித்தட்டு, கிட்டிப்புல், எட்டுக்கோடு, மார்பிள் அடித்து விளையாடுவோம். அஹ், சந்திரா, பபா, இந்திரா, பாலன் இவர்கள் தான் கூடுதலாக விளையாடுவார்கள். இன்றும் சிலர் தொடர்பில் இருக்கின்றார்கள். பலர் வெளிநாடு வந்து விட்டோம். தமிழர் கவிராஜன் அவர்கள்.
நன்றி நகுல், அழகா வாசிச்சு தரீங்க. வாசிச்சு பார்த்து வந்தீங்களா முதலே?
ஓ.
ஓ, என்றால் சிறப்பு நகுல், அழகா வாசிச்சது நீங்க. உங்களை பார்த்ததும் சந்தோஷம், மிக்க நன்றி. நன்றி தமிழரண்டி உங்களுடைய வரிகளுக்கு.
நன்றி நகுல், நன்றி.
தமிழரண்டி இந்த முறை கொஞ்சம் கூட எழுதியிருக்கிறார். என்ன நகுல், ஒரு முறையும் சின்னதாளவா இந்த முறை கொஞ்சம் கூட எழுதியிருக்கிறார் நண்பர்களை பற்றி கேட்டவுடன். ஆ, நன்றி. தொடர்கிறார் தியா நடேசன் அவர்கள். அவர்களுடைய குரல் வாருங்கள் தியா ஆண்டி வா.
வணக்கம். பெற்றோரே தெய்வ நிகழ்விற்காக சின்ன வயதில் நான் பல நண்பிகள் சிநேகிதம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அவர்கள் இன்றும் நினைவிலும் தொடர்பிலும் இருப்பவர்கள் மேரி புஷ்பம், பாக்கியலீலா, நவமலர், ஜேட்ரூட், அம்பிகா. அம்பிகா அந்த பையனைத்தான் அவை என்னென்னு சொன்னால் ஒரே ஒரு புள்ள. நீங்கள் போனவரை கேட்டிருந்தீர்கள். அம்பிகான்னு பொம்பளை பேருன்னா அவைகள் என்னென்னா பொம்பளை பிள்ளை பிறக்கணும்னா அவர்கள் நேர்ந்து வச்சிருந்தவர்கள் அம்பிகை அம்பிகான்னு வைக்கணுமென்று அதையே அம்பிகான்னு அந்த பையனுக்கு வைத்து விட்டார்கள்.
இது கொடுமை, இது கொடுமை.
பக்கத்து வீடு.
சரி பரவாயில்ல, அவரை பிறகு சந்திப்போம்.
அவர் இல்லை, இறந்துட்டார்.
அப்படியே
அம்பிகா ராணி ஜேசுவா ஜேசுரமணிகளாரும் என்னோட தான் படித்தவர். இவர்கள் நான் சிறு வயதாக இருக்கும்போது என்னுடன் படித்தார்கள். அதிகமாக பாடசாலை சேர்ந்து போவது, கோவிலுக்கு போவது, சேர்ந்து விளையாடுவது உண்டு. பாடசாலை முடிந்ததும் ச சனி ஞாயிறில் சந்திப்பதுண்டு. அவர்களது வீட்டு முற்றத்தில், எங்களது வீட்டு முற்றத்தில் எட்டு கோடு கீறி கெந்தி விளையாடுவது, மாவுள் அடிப்பது, ஒளித்து விளையாடுவது, பந்து விளையாடுவது, பந்து சீலை பேப்பரால் சுற்றி, முந்தைய பந்துகள் எங்களுக்கு கிடைக்கிற நாங்கள் அந்த சீலையால் சுற்றி தான் சுற்றி பந்து செய்து விளையாடுவது.
ஆமாம்,
அண்ணன்மார் பந்து செய்து தருவார்கள். அதிகமாக ராணி பாக்கியலீல அம்பிகா பையன் வீட்டு பின்பக்கத்தில் மண் சோறு கறிகள் வீட்டு விளையாடி புளியடி புளியடி என்று விளையாட்டு விளையாடுவது, சிரட்டை பேணி பாவிப்பு. அதன் பின் அம்மா சின்ன சட்டி வாணி வாங்கி தந்தார்கள். வீட்டில் கல கழிக்கும் பறக்கிற இலைகளை சேர்த்து அடுப்பு மூட்டி விளையாடுவது. ஒரு நாள் அடியும் வாங்கியதும் உண்டு. நண்பிகள் தொடர்பில் இருக்கின்ற நண்பிகள் தொடர்பில் இருக்கின்றார்கள். பாக்கியலீலா ஆஸ்திரேலியா.
காலை வணக்கம் கிடைக்கும்.
காலை வணக்கம் கிடைக்கும் என காலை வணக்கம் ஒரு நாளும் எழுதுவாவா. இரு வருடங்களுக்கு முன் தாயத்தில் சந்தித்தேன். Mary Pushpan London good morning காலையில் கிடைக்கும். இரு வருடங்களுக்கு முன் அவன் தவறிவிட்டார்.
ஓ,
ஜேம்ஸ் ஏற்றூட் யாழில் இருக்கின்றார். மகளாரின் பிரிவு இரு வருடங்களுக்கு முன் நடந்தது. இறப்பிற்கு போகவில்லை. நடந்தது இறப்பிற்கு போகவில்லை. அப்புறம் நான் அவரோட ஒரு வருஷத்துக்கு பிறகு போய் சந்தித்தேன் அந்த பிள்ளையை. அருட்சந்தை ஜெயசிரம் அடிகளாரோடு போய் சந்தித்தேன். ஃபோன் கதைப்பதுண்டு. அடுத்து இன்றும் புதினங்கள் தருவார் ஜெயசீரம் அடிகளார். கதைப்போம், அங்கு சந்திப்போம். அம்பியை இறந்து விட்டான். ராணி புத்தளம் சிஸ்டர் அக்கா மரண வீட்டில் சந்தித்தேன். பின் தொடர்பு இல்லை. நாமல தற்போது மடுவில் அருட்சோதரியாக இவரிடம் தம்பியின் இறுதி பிரிவில் சந்தித்தேன். இடைக்கிடை கதைத்துக் கொள்வது, இவற்றை மீட்டது சந்தோஷம். இறந்த நண்பிகளை என் சுகத்தில் நான் நினைப்பேன்.
ம், பெரிய நீண்ட நினைவுகளை கிளறி விட்டதில்ல.
நன்றி.
அத்தனையும் நினைவில் அப்படியே வைத்திருக்கிறீங்க.
ஒரு நாள் நான் நினைச்சு மீண்டார் நான் அவைகளுக்கு.
மிக சிறப்பு. நல்ல நல்ல
ஆஹா, மற்றவர்கள் காலை வணக்கம் போடுவார்கள் வாட்ஸ்அப்பில்.
சிறப்பு.
ஆமா, கவலையா இருந்தது. அந்த நல்ல அன்பா பழகினவைகள் வந்துட்டு.
நிச்சயமா நிச்சயமா. இல்லை, இந்த நேரத்தில் தான் பலர் வந்து அந்த சின்ன வயதில் உறவாடி மகிழ்ந்த உறவுகளை மறந்தவர்களும் இருக்கிறோம் நாங்கள். ஆனால் இப்படி கதைக்கிற போது அந்த நினைவு தூண்டல் வரும்.
ஆமா.
ஆமா.
கட்டாயமாக மறந்திருக்கிறவர்களுக்கு நினைக்க தோன்றும். அந்த சூழலை பார்க்கலாம். இதில் எங்கள் அம்மா அப்பா எங்களோடு உயிரோடு வருவார்கள். இதுதான் உண்மையான விஷயம். இதை எங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், இல்லாட்டி பிழைக்கும். சரி, நன்றி ஜெயானந்த் அவர்களே.
நன்றி.
மிக்க நன்றி ஜெயந்தி. தொடர்கிறார் ஜெபாஸ்ரீ தெய்வீகன் கனடாவில் இருந்து.
படிக்கவா?
ஆ.
ஜபா ஸ்ரீ தெய்வீகன், கனடா. எனக்கு வாணி பவானி என இரு தோழிகள் இருந்தனர். எனக்கு மட்டுமல்ல, என் குடும்பத்துக்கும் தோழிகளே. ஊரில் இருந்த காலத்தில் டியூஷன் முடிந்து வந்து எங்கள் வீட்டு முற்றத்தில் இவர்களோடு சேர்ந்து எனது சகோதரர்களும் மச்சாள்மாரும் கிளி விளையாடுவது, பந்து அடிப்பது, கிட்டிப்புள்ளு கெந்திக்கோடு சோறு கடி சமைத்து விளையாடுவது, கடை போடுவது போல் பொருட்கள் விற்பதும் வாங்குவதும் என பல விளையாட்டுக்கள்.
வெள்ளிக்கிழமை என்றால் நானும் வாணியும் காலையில் அம்மன் கோயில் போய் மெழுகுவது, மாலை கட்டுவது. நினைத்தாலே இனிக்கும் அருமையான காலம் இது. அண்ணா வீட்டில் கோயில் கட்டி தந்தார். பொங்கல் பூசை செய்து அனைவரும் உண்டோம். மிக அழகாக காலம். வாணி யுத்தத்தில் இறந்து விட்டா, பவானி வவுனியாவில் உள்ளா. நன்றி, வணக்கம். ஜெபா ஸ்ரீ தெய்வீகன், கனடா.
நன்றி அவருக்கும். தொடர்கிறார் செல்வி நித்யானந்தன் அவர்கள். பாடசாலை முடிந்து வந்ததும் சாப்பிட்டு விட்டு
எனக்கு இது இதில் ஒரு கேள்வி என்னென்னால், அண்ணா விளையாட்டு கோயில் கட்டி தந்தாரா உண்மையான கோயில் கட்டி தந்தாரான்னு தெரியல. அண்ணா வீட்டிலே கோயில் கட்டி தந்த
அண்ணா வீட்டிலே கோயில் கட்டி தந்தார்.
விளையாட்டு கோயில் தான் வீட்டில் ஒரு
விளையாட்டாக தான் இருக்கும் என்ன?
ஆஹ் சாமி படம் வைத்து கொடுத்து விட்டிருக்கிறார் நினைக்கிறேன்.
சரி சரி, நன்றி. சிவதர்ஷினி அவருடைய வீடியோ போடலாமா?
ஆம், மன்னிப்புடனா இருக்கிறது.
அது லிங்க் இல்லை. சரி, வருகிறதா?
அனுப்பி இருக்கிறாரு.
வருது, திறக்கையில் இப்போ வருது. சரி, பின்னால் போவதில்லை, பாருங்க பாருங்க.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். சிவதேஷ்னி ராகவன் சுவிட்சர்லாந்திலிருந்து பெற்றோரே தெய்வங்கள் நிகழ்வுக்காக சிறு வயதிலே என்ன மாதிரி விளையாட்டு விளையாடினீர்கள், நண்பர்கள் இன்னும் தொடர்பில் இருக்கிறார்களா என்றெல்லாம் கேட்டிருந்தீர்கள். எனக்கும் மிகச்சிறு வயதில் நர்சரி முதலாம் வகுப்பு ரெண்டாம் வகுப்பு அதில் பக்கத்து பாடசாலை தானே, பள்ளிக்கூடம் முடிய ஓடி வந்து புத்தகத்தை போட்டுட்டு மணல் வீடு கட்டி விளையாடுவோம். பக்கத்து வீட்டை மதியம்மா, ரூபன், செல்வம் இப்படி நிறைய பிள்ளைகள் இருப்பினோம். கிட்டத்தட்ட எங்களோட வயதாக்கள். அவையோட சேர்ந்து விளையாடுறது, மண் வீடு கட்டி மண்பானை வச்சு சமைக்கிறது. அம்மா சமைக்கும் போது அதுக்குள்ள கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் தேங்காய் பால், கொஞ்சம் புளி எல்லாம் கொண்டு தருவா. அவாட்ட தண்டி தண்டின்னு சொல்லுவோம், தண்டிக்கும் மண்டாடி கேட்டு சோறு வரை காய்ச்சுறது. வீடுகளை எப்படி கட்டுவோம் தெரியுமா? மண்ணால் வரம்புகள் எல்லாம் கட்டி இது இந்த அறை, இது சமையலறை, இது சாப்பாட்டு அறைன்னு அதுக்குள்ள புரிவு புரிச்சு கட்டுவோம். அதை மாதிரி பக்கத்தில் வைரோ கோயில் புளிய மரத்துக்குள்ள அப்போ புளியம்பழம் பொறுக்குவோம். வீட்டுக்கு முன்னால் நெல்லிக்காய் பொறுக்குவோம், மாங்காய் பொறுக்குவோம். இதெல்லாம் சேர்ந்து உப்பு புளி தூள் எல்லாம் போட்டு சேர்ந்து சாப்பிடுவோம். அதிலெல்லாம் நல்ல ஒரு சுவை இருக்கும். அதுக்கு பிறகு ரெண்டாம் மூன்றாம் வகுப்பு நாலாம் வகுப்புக்கு மேலே எனக்கு உண்மையிலே சத்தியமாக நாங்கள் என்ன விளையாடினோம் என்றது ஞாபகம் இல்லையே. என்னென்னா டியூஷனுக்கு அனுப்ப தொடங்கிட்டேன். எங்களோட அம்மா வந்து நாங்கள் குழப்படி செய்கிறோம்னுட்டு சந்திரா காட்டிச்சிருந்தேன் அம்மாண்ட தோழி அவட்ட டியூஷனுக்கு அனுப்பினா. அங்கே போனால் அவள் என்ன செய்வா, அவள் நிறைய வேலை தருவா. அவன் வீட்டு வேலையெல்லாம் செய்து அவ கூட்டி கொண்டு போகிறது வாரது, அவக்கு பின்னால் போகிறது, இதெல்லாம் செய்து நாங்கள் படிப்போம். கிட்டத்தட்ட ஒரு குருகுல கல்வி மாதிரி. அங்கே அசோகன், சுவந்தா, துஷானி நிறைய பேர் படிக்க வந்தவ. ஒரு சிலர் இப்போ தொடர்பில் இருக்கினோம். போனா போனா ஊருக்கு கண்டு கொண்டு வாரது, சில பல முகநூல்களுக்கு ஊடாக வருவினோம். அதுக்கு பிறகு எல்லாம் வளர்ந்து விட்டோம். மீள ஒரு முறை சிறு வயது நினைவுகளை மீட்டி பார்க்க வாய்ப்பு தந்த பாமுகம் தொலைக்காட்சிக்கு நன்றி. அதிபர்களுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற உறவுகளுக்கும் நன்றி. இன்றைய நாள் எல்லோருக்கும் உற்சாகமாக மகிழ்ச்சிகரமாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் என் உற்சாக.
எ- எழுதாமலே இவ்வளவு தூரம் படிக்க முடிஞ்சிருக்குது, அது சிறப்பு தான் இல்லையா?
ஓ ஓ சிறப்பு.
ம், சரி, ஓகே. ஏன்னால் அந்த பேரிட்டு வர்ற எண்ணங்கள் சொல்ல சொல்ல வெளியே வந்து கொண்டிருக்கும். ஆ, வாழ்த்துக்கள் தெரிவிப்போம். அவர் பணியிலா அல்லது இணைப்பில் இருந்தால் ஒரு முறை வந்து அஹ், கூய் சொல்லிட்டு விடை பெறலாமே கேட்டபடி. சரி,
காயில போய்.
அது அது சுவிஸ் கூய், அது சுவிட்சர்லாண்டில் கூய், ஹூய் ஹூய் கூய் இல்லை ஹூய் ஹூய்.
ஹொய் ஹொய்.
ஆ,
மன்னிக்க மன்னிக்கவும், நான் இப்ப விடை பெறணும் என்று நாங்கள் வெளியில போகணும்.
சரி, ஓம். எங்க போக போறீங்க நகுலாரே? எ- எங்க பிஸியா இருக்கிறீங்களோ இன்றைக்கு?
ஈரடியோட நான் உடம்பு வரத்தான் நான்.
ஆ சரி, நான் என்ன இப்ப வாட்ஸ்அப்பில் போடுற கேள்விகளுக்கு பதில் போடுறேன் இல்லேன்.
இந்த பாருங்க.
சரி, இந்த இன்றைக்கு ஒரு கேள்வி வரும் பாருங்க.
ஓகே, பதில் கொடுப்பேன்.
சரியா? ஓகே, நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி
நன்றி, நன்றி, வணக்கம்.
ஆ, ஓகே, நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி சுதர்ஷினி ராகவன் அவர்களுக்கும் நன்றி வாழ்த்துக்களும் கூறியபடியே தொடர்கிறார் செல்வி நித்யானந்தன் அவர்கள். பாடசாலை முடிந்து வந்ததும் சாப்பிட்டு விட்டு வீட்டு வளவில் தாச்சி விளையாடும் பெரியம்மா பிள்ளைகள், மச்சாள்மார், சின்னம்மா பிள்ளைகள், அண்ணாக்கள், அக்காமார், எமது நண்பர்கள் இப்படி கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேல் வருவார்கள். எங்கள் வீட்டிற்கு ஒரு வளவு தாண்ட பனை வளவு, பனை தரைத்து இருந்தது. அதில் தாச்சி விளையாடுவது, பேணிப்பந்து அடிப்பது, கிரிக்கெட் விளையாடுவது, ஆறு மணி ஆனாலும் எல்லோரும் விளையாடி மகிழ்வது ஒரு சந்தோஷமான நாட்கள். அதில் உறவுகள் வெளிநாடுகளில் அதிகமாய் வாழ்கிறார்கள். போலை அடிப்பது, காசு எறிந்து விளையாடுவது, போலை போலை அடிப்பது, காசு எறிந்து விளையாடுதல், கார்ட்ஸ் விளையாடுதல், கேரம் போர்ட் இப்பவும் நடைபெறும்.
போ- போ- போலை போலை
எனது சகோதரிகள் சேர்ந்து இம்முறை கார்ட்ஸ் விளையாடினோம். இதில் தயா மருந்து குடித்து இறந்து நாற்பது வருடம். மற்றவர்கள் பெயர் எழுதவில்லை. எனது பெரியம்மாவின் அண்ணாக்கள், அக்காவின் மகன் மகன் இப்படி எல்லோரையும் சந்தித்து சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. நன்றி என்று இணைத்து சிறப்பித்திருக்கிறார் செல்வி நித்யானந்தன் அவர்கள்.
இந்த முறை இலங்கை போன போது அங்க இன்று என்ன காணவில்லை, பிஸியா இருக்கிறாரோ?
போன போது எல்லோரையும் சந்தித்திருக்கிறார் என்றது இணையவில்லை, இணைந்திருப்பார், காணவில்லை.
ஆ, சரி, பார்ப்போம். நன்றி.
நன்றி நன்றி நன்றி. தொடர்கிறார் யாரு என்று எழுதியவர்கள் நேவிஸ் அவர்கள் எழுதியிருந்தார்கள் இல்லையா?
இன்று இன்றைய நாளில் வந்தவர்
ஆம், நேவிஸ் அவர்கள் இணைப்பில் இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஆம்
நான் இருக் இருக்கிறேன். என்னோட எடுக்க வேணும் போறங்க.
ஆ
வந்து நீங்க மற்றதை வாசிங்க, நான் என்னோடது எடுக்கிறேன். இது தெரியுது இல்லை எனக்கு.
ஆம்.
அப்ப சக்தி ஸ்ரீனி சங்கர்.
ஓகே.
ஏ ஆ ஸ்க்ரீனில் பார்க்க கஷ்டமா இருக்கா? ஓகே, அப்போ சக்தி ஸ்ரீனி சங்கர் அவர்களை கூப்பிடுவோம்.
நான் சத்தீஸ்வரி சங்கருடைய வாசிக்கிறேன், எனக்கு அதுல வருகுது.
ஆ சரி,
வணக்கம். என்னுடைய சிறு வயதிலே அயல் நாட்டில் வெட்டை கொடியன்கள் எல்லோரும் சேர்ந்து விளையாடி மகிழ்ந்த நாட்கள் என்னை ஆனந்த எனக்கு ஆனமா என்ன ஆனந்தமாய் இருந்தது. ஒன்று கூடி விளையாட வருவார்கள். சத் சத்தம் எங்கள் வீட்டில் காட்டடித்த காட்டடித்து விளையாடுவோம். அம்மா கோபப்பட்டு காட் பேக்கெட்டை கொண்டு போய் பக்கத்து வீட்டில் ஒடித்து வைக்க கொடுத்துட்டா. அந்த வீட்டு பையன் காட் பின்பக்கம் எல்லாம் மார்க் பண்ணி மார்க் பண்ணி வச்சு விளையாடி வெற்றி பெற்றான்.
மார்க் பண்ணி அதுக்கு கு கு
பின்னர் தான் கண்டுபிடித்தோம் அவன் மார்க் பண்ணி வைத்தது.
அடடா.
அவன் பெயர் ரஞ்சன். பாரிஸ் நகரில் வாழ்கின்றான். விடுமுறை நாட்கள் ஒவ்வொரு நாளும் காலை மாலை என விளையாட்டுத்தான். பக்கத்து வீட்டில் பெரிய முற்றம், பெரிய வேப்ப மரம், கிரிக்கெட் விளையாடுவோம். விஜயம் மாமா வீடு அவர் வாங்கி வைத்திருந்த பேட் பால் பேட் பால் எல்லாம் ஞாபகம் ஊட்டுகின்றனர். அவர் பிள்ளைகள் ஈசன், சதீசன், விஜி. ஈசன் கொழும்பிலும், சதீசன் ஆஸ்திரேலியாவிலும், விஜி டென்மார்க்கிலும் வாழ்கின்றார்கள். என் சிறுவயது நண்பி வீட்டுக்கு தூரமாய் இருந்தார். அடிக்கடி அவள் வீட்டுக்கு போய் நாலு பாத்தி எட்டு பாத்தி கிடித்தட்டு விளையாடினேன். அவள் பெயர் வாணி. கனடாவில் வாழ்கின்றாள். வாணியுடன் இன்னமும் தொடர்பில் இருக்கின்றேன். கனடா போனால் சந்தித்து வருவது வழக்கம். பசுமை நிறைந்த இளமை நினைவுகள் முதுமையை உற்சாகமூட்டும். மற்றது அவ்வளவுதான் தெரியுது.
ஆ, பாமுகத்துக்கு நன்றி.
உற்சாகமூட்டும். ஆமா
சரி, மிக்க மகிழ்ச்சி.
ஆமா.
அப்போ நாங்கள் உங்களை படித்து விடவா?
முதுமை உற்சாகமூட்டும் எங்க காண அது
அதுக்கு மேலே நீங்கள் படித்ததுக்கு மேலே இருக்கு.
அது இருக்குதா? ஆஹ் என்னுடையதுதான் இருக்கு.
உங்களுடைய தான் வாசிக்கணும் வேண்டிய உங்களை இதுக்கு மேல உள்ளதும்.
ஆஹ் ஆமா ஆமா ஆமா. உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பெற்றோரே தெய்வம். எனது சிறு வயதில் ஆண் பெண் என்ற பேதம் இல்லை. அனைவரும் ஒன்றாக இணைந்து விளையாட்டுகள் விளையாடினோம். கிட்டி புல், மாபிள், அதாவது ஓலை ஓலை என்று சொல்லுவோம், மாபிள் அடித்தல், கள்ளன் போலீஸ், கடற்கரையில் மண் குவித்து வீடு கட்டினோம். கடல் நீரில் கால் நனைத்தது, குவித்து வைத்திருந்த வலை கும்பங்களில் ஏறி குதித்து கூ குதித்து கும்மாளம் போட்டது, கூட்டான் சோறு சமைத்து என்று பல என்றும் பல கதைகள் சொல்லியும் விளையாடிய காலங்கள் மறக்க முடியாதவை. எல்லாம் வயது வரும் வரையில்தான் அந்த காலங்கள் எல்லாம் பசுமை நிறைந்த நினைவுகளாக மட்டும். மீட்டருக்கு நன்றி பாமுகம். ஆஹ் கணக்க விளையாட்டு விளையாடி இருக்கோம். பாண்டி விளையாடுறது, தாயம் விளையாடுறது. வருஷம் வந்தா தாயம் விளையாடுவோம், எல்லோரும் சேர்ந்து தாயம் விளையாடுறது, மற்றது காசு பொத்தி விளையாடுறது. அப்படியே சில நேரத்துல சண்டைகளும் வந்துடும், ஏமாத்துவார்கள், சிலர் அலப்பி விளையாடுவார்கள். அப்புறம் சண்டை பிடிச்சி சண்டை பிடிச்சிருக்கோம். அந்த ஞாபகங்கள் தான் இப்போதும் இருக்கிறது. இப்போது இல்லை. அவர்கள் மூன்று பேர் ஆஹ் எங்களுடைய அண்ணனும் சேர்ந்துதான், அண்ணனும் அந்த முன் வீட்டு பீட்டு ரெண்டு பேரும் அது முன் வீட்டு முன் வீட்டு எல்லோரும் இறந்து விட்டார்கள். இப்போது அவர்களோடு தான் அவர்களோடு தான் அதிகமாக விளையாடுவோம் நாங்கள். ஆஹ் மிகவும் இனிமையான நாட்கள். நன்றி, வணக்கம் பாமுகம். நன்றி,
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி. எஸ்டிடி குரூப்பில் வந்து அபி அபிசா இணைந்திருக்கிறார். மாவட்டபுரம் கந்தசாமி கோவிலில் நானும் எனது நண்பியான நிதர்சனாவும் கோவிலை கும்பிட்டு கச்சான் வாங்கி சாப்பிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி குடித்து மிக மகிழ்ச்சியாக இருப்போம். இது இப்பொழுதும் நடக்கிறது என்று நிறைத்திருக்கிறார். அபி அபிஷாவும் இணைந்திருக்கிறார். நிறைவாக எல்லாரும் இதுல இணைந்திருந்தீங்கன்னா இன்று எழுதிய வரிகளில் வந்து சுவாரஸ்யமானது எல்லோரிடம் கேட்க தயாரா இருக்கு. நிச்சயம் யாருன்னு நீங்க சொல்லுவீங்க என்று நினைக்கிறேன். வருகிறேன். நல்ல ஒரு பகுதி முழுமையாக கேட்டிருப்போம்.
ஆம்.
இன்றைய இது வித்தியாசமாக இருக்கிறது தானே, அதனால்தான் சில சில நேரம் எங்களுக்கு வேலைகளும் செய்து தருவார்கள். முற்றத்தில் மிளகாய் செத்தில் காய போட்டால் அதை அள்ளி வைத்தால் தான் ஜாட் விளையாட முற்றத்தில் இடம் இருக்கும். எல்லோரும் பக்கத்து வீட்டு பையன்கள் தான் என எழுதியவர் யார்?
சாந்தி சிவ சிவாஜினி ஸ்ரீ ஸ்ரீதரன், சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள் தான் எழுதினார்.
சிவாஜினி.
நன்றி நன்றி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நன்றி.
அப்ப அந்த மிளகாய்ச்சித்தல்களை அகற்றி விடுற வேலையும் முடிஞ்சிடும். சாட்டோட சாட்டா
கிள்ளி வச்சிடலாம்.
ஓ அது செய்து முடிச்சிட்டா தான் விளையாடலாம் வேண்டாம். அப்போ இடமும் கிடைக்கும் என்ன?
அதுதான் அதுதான்.
ஆம் ஆமாம் ஆமாம். ஆனால் இல்லை, யூரோப்பில் அப்படி வாழலாமா இல்லையா?
வாழலாம்.
எப்படி
எதை வச்சு வாழலாமோன்னு சொல்றியா? ஆள் நண்பர்
இப்படி இதை இதை மாதிரி எங்களோட பிள்ளைகள் அந்த வாய்ப்பு கிடைக்கல. நாங்கள் இனி நினைச்சால் அப்படி கொண்டு வரலாமோ இல்லையோ?
வாழலாம்.
இது சும்மா கதைக்கக்கூடாது, யதார்த்தமாக இப்படி செய்யலாம். ஏன்னு சொன்னால் நீங்கள் மைக் ஆஃப் பண்ணிட்டு காய்ச்சிட்டு இருக்கிறீங்க.
ஆமா, அடுக்கு மாளிகையில இருக்கிறார்கள் எப்படி
அதுக்குத்தான் ஐரோப்பாவில், இங்கிலாந்தில், லண்டனுக்குள்ள கொஞ்சம் குறைவா, நான் எல்லா ஐரோப்பிய நாடுகள்லையும் குறிப்பிட்ட வீட்டு திட்டங்களுக்கு முன்னால அல்லது பின்னால விளையாட்டு திடல் இருக்கும், கட்டாயம் இருக்க வேணும், அது சட்டம்.
இருக்கிறது. ம்.
இப்போ லண்டனுக்குள்ள கொஞ்சம் குறைவு, சும்மா விளையாட்டு திடல் இருந்து அதுக்குள்ள ஒரு அஞ்சு மாடி கட்டிடத்தை தொடக்கி விட்டுருவாங்க. ஆனால் இங்கிலாந்துக்கு, லண்டனுக்கு வெளிப்புறங்கள்ல இங்கிலாந்துல அதே சட்டம் இருக்குதாம், நிறைய இடம் இருக்குது.
ம்.
இப்போ எங்களுக்கு என்ன தடையா இருந்ததுன்னால், கனியவர்களும் நினைச்சாலும் உங்களோட நண்பிகளை யாரையும் ஞாபகப்படுத்த விரும்பினால் கொண்டு வரலாம். எனக்கு என்ன அதில் ஞாபகம் ஊட்டேன்னா, நாங்கள் இங்கே வந்து மற்ற மொழியாக்களோட ஒன்றிணைந்து இன்டகிரேஷன் என்று சொல்வோம், இணைந்து வாழுவதற்கு நாங்கள் முயலவில்லை பெற்றோர்கள், இல்லையா? நாங்கள் அதை அடக்கி வச்சோம். ஆனால் பிள்ளைகள் அப்படியா இருக்கிறார்கள்?
இல்லை.
இல்லம்மா, நான் இங்கேயும் வந்து சின்ன வயசுகள்ல எங்கண்ட ஒழுங்கா தானே நாங்கள் பக்கத்து வீடுகள் எல்லாம் சேர்ந்து ரோட்டில விளையாடி அஹ் என்ன இது அஹ் என்ன அடிக்கிற ஐஸ் கொக்கி விளையாடுங்கள், அப்படியெல்லாம் இவைகளும் இணைஞ்சு விளையாடினதுதான், இல்லையன்ட்டு இல்லை.
இல்லை, ஹை ஹாக்கி அது விளையாட போகிறது விளையாட்டு திடலுக்கு போய் விளையாடுறது
இல்ல இல்ல, ரோட்டிலேயே சின்ன பந்தை வச்சு அங்காலையும் இங்காலையும் குழுப்பான்னு விளையாடுவேன்.
அப்படியா? ஓ, ஆனால் அது சுவிஸில் அது உங்களுக்கு கிடைச்சிருக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஆனால் ஏன் ஏனைய நாடுகளில் அதை இழந்துட்டோம்?
ம்.
இப்போ எப்படியோ நாங்கள் ஒழிச்சு எங்களுடைய ஆக்கள் எங்களுடைய ஆக்களுக்கு பொசுக்கி வளர்த்தாலும் அநேகமான திருமணங்கள் மாறித்தான் நடக்குது. அது தவிர்க்க முடியாது. இரண்டு அவர்கள் திருமணம் என்பது அவன் சுதந்திரம், யாரையும் திருமணம் செய்யணும். நாங்கள் நினைச்சதொன்று நடக்கிறது வேறு இல்லோ. ஏன் அந்த காலத்திலேயே அந்த இசைந்து வாழ்றதுக்கு ஒன்றிணைஞ்சு வாழ்றதுக்கு பெற்றோர்கள் முன்ன பிள்ளைகள் பிறக்க முன்ன நாங்கள் சேர்ந்து இருந்திருந்தோம் என்றால் எங்களுக்கு ஒரு அங்கத்தைய வாழ்க்கை இங்கே கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் வேறு முறை அல்ல. கனியவரிடம் அவருடைய நண்பிகள் பற்றி கேட்டுட்டு அதை கதைத்துட்டு நாங்கள் நிறைவுக்கு வரலாம். யார் யார் இன்றைக்கு நினைவில் வச்சுக்கிறீங்க?
யா, எல்லா எல்லாருக்கும் இனிய வணக்கங்கள் திருப்பவும்.
வணக்கம்.
அஹ் இன்னைக்கு இந்த தலைப்பு மேல நான் ஜாயின் பண்ணது என்னுடைய என்னுடைய பழைய நினைவுகள் எல்லாத்தையும் அப்படியே திருப்ப கொண்டு வந்து போட்டிருக்கு. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க எல்லாருக்கும் நன்றி. பெற்றோரே தெய்வம் என்ற அந்த தலைப்புல இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உண்மையிலேயே அஹ் நானும் என்னுடைய பள்ளி பருவத்துல வந்து பாத்தீங்கன்னா எப்படா வீட்டை வந்து பேக்க போட்டு விளையாடுவோம்னு தான் நான் இந்த உஸ்பெயின்ல சொன்ன எல்லா விளையாட்டும் நானும் விளையாடி இருக்கிறேன். கிளித்தட்டு, அஹ் மற்றது இவ செல்வி செல்வி அவங்க எங்களோட வீட்டு பக்கத்து வீடு தான், இத்தாலியில இருக்கிறவங்க. சோ அவ செல்வி செல்வி நித்யானந்தன்.
யார் சொன்னீங்க? ஆ, சரி சரி சரி. தாவடி கொக்குவில்.
சோ அவங்களோட அவங்களோட அம்மா, ஆஹ் எஸ், அம்மாவோட ஃப்ரெண்டு தானவா. அவங்க வீட்லயே பெரிய ஒரு ஃபேமிலி. அவங்க எல்லாரும் சேர்ந்து அம்மாக்கள் விளையாடுறத நாங்க போய் பாக்க, நாங்க தான் நாங்க அவங்க ஆடியன்ஸ் அவைக்கு கத்துறது விளையாடுறது கிளித்தட்டு வேற லெவலில் விளையாடுவாங்க எல்லாரும் சேர்ந்து. அதை விட அவங்களோட பிள்ளைகள் நாங்க எல்லாரும் பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து ஆஹ் பிள்ளையார் விளையாடுறது. இவங்க சொன்னாங்க முதுகுல அடி.